கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு தேவன் நமக்கு கொடுக்கிற வேதவசனம், ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். ஆதியாகமம் இருபத்தி நான்கு அறுபத்தி ஏழு. நம்முடைய வாழ்க்கையில் நம் அன்பானவர்களை இழந்து போனாலோ, நம்மிடம் அன்புடன் இருந்தவர்கள் பிரிந்து சென்றாலோ, நம்முடைய இருதயம் துக்கம் தாங்காமல் ஆறுதல் இல்லாமல் சந்தோஷமான அடுத்த நல்ல காரியங்கள் நடக்கும் வரை துக்கத்தோடே திரிந்து வாழ்கிறோம். ஈசாக்கு கூட தன் அம்மாவை இழந்தார். வயதான காலத்தில் சாராளுக்கு ஈசாக்கு பிறந்ததினால் அதிக நேசம், அதிக அன்பு காண்பித்திருப்பார்கள். அந்த அம்மாவின் இழப்பு தாங்க முடியாத துக்கத்தை ஈசாக்குக்கு கொடுத்தது. அவனுடைய வாழ்க்கையில் ரிபேக்காள் என்ற மனைவி வரும் வரையில் துக்கத்தோடு இருந்து அவள் வந்தவுடனே துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். இன்றைக்கும் கூட அநேக நாட்கள் துக்கத்தோடே வாழ்ந்து சில காரியங்களை மறக்க முடியாமல் தனிமையில் அழுது கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், நீங்கள் ஆறுதல் அடைவீர்கள். உங்கள் துக்கத்தை மாற்றவே இயேசு கிறிஸ்து சிலுவையில் மெய்யாகவே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். ஆதலால் இயேசுவை நோக்கி பாருங்கள், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்களுக்கு சந்தோஷமான காரியங்கள் உண்டாகும். அதுவரையிலும் கூட தேவனுடைய வார்த்தை சந்தோஷமும் சமாதானம் தரக்கூடியது. இந்த நேரத்தில் அதிகமாய் வேதம் வாசியுங்கள். கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் துக்கம் நீங்கி ஆறுதல் அடைவீர்கள். இன்றைக்கும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் புதிய காரியங்களை செய்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். கலங்காதீர்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆமேன். நாம் ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஏசப்பா, எங்களுடைய பாடுகளையும் துக்கங்களையும் சிலுவையில் சுமந்தீர் என்று விசுவாசிக்கிறேன். என் துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றும். சந்தோஷமான புதிய காரியங்களை எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.